ஸ்கூலுக்கு பொம்மை எடுத்துன்னு போயிருக்குதுங்க ஆ விளையாடுறதுக்கு. என் ஸ்கூல் விட்டு வீட்டில் வந்து விளையாட ஆகாதா? பசங்களாம் பொம்மையை பார்த்து பிச்சு போகிறதுக்கு எடுத்துன்னு போயிருக்கா. நேற்று தான் புதுசாக கொடுத்தாங்க பரிசு, எடுத்துன்னு போயிருக்கா எல்லாருக்கும் காட்டுறதுக்கு. மணி வேறு என்னாச்சுன்னு தெரியல. இந்த அக்கா சாப்பாடு எடுத்துன்னு வந்ததா இல்லையா நான் தெரியல. ஃபோன் பண்ணி அதை கேட்டு பார்க்கலாமா? நரசமத்தை வண்டியில் வந்து நிற்க சொன்னேன். மீனா வேற வந்துட்டு இருக்கோம். ஓ ரமான் கத்தோம், டைம் லேட் ஆகி போச்சுன்னா. இந்த பொம்மை வேற கையில வச்சு சுற்றி இருக்கிறேன். எடுத்துன்னு போனால பேக்ல வைக்க வேண்டியது தானே. கிட்ட போன பிறகு தான் பயம் வருது. நம்ம பசங்களாம் பார்த்தாலும் பிச்சு போட்டுருவாங்க, எடுத்துன்னு போமா கையில குத்து வச்சுக்கிறா. இதை வச்சுக்கிட்டே நான் சுற்றி வரணுமோ இன்னைக்கு ஃபுல்லாக. இது பார்க்கறதுக்கு குழந்தை மாதிரி தான் இருக்குல்ல, நல்லா தான் இருக்கு பொம்மை பார்க்கறதுக்கு. இந்த ஒரு கிலோ சர்க்கரை ஒரு கிலோ அரிசியை தூக்கி நடக்கிறதுக்கு நம்மளால முடியல. அந்த காலத்துலாம் எத்தனை கிலோ வெயிட் தூக்கி நல்லா ஜங்கு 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 நடந்திருக்கேன். பத்து கிலோ மீட்டர் இருபது கிலோமீட்டர் இருந்தாலும் வெயிட் தூக்கி நடப்பேன். இப்போலாம் பாரு ரெண்டு கிலோ தூக்கி நடக்க முடியல, வயசாகி போச்சுல. யாருன்னா வராங்களான்னு பார்க்கலாம். வந்தாங்கன்னா பையன் கொடுத்துட்டு அப்படி நடந்து போகலாம் கூட. இந்த பஸ்ஸுக்காரன் கொஞ்சம் வாசலான விடுவாங்கன்னா விட மாட்டேங்கிறான். நடந்து போமா வீட்டான வாசல் ஏற்று வந்து விடுவாங்களா திட்டிட்டு போகிறான். வயசானவங்க நான் பார்க்கறதுக்கு அவங்க பாட்டி மாதிரி தானே இருக்கிறேன் நான். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லைம்மா. பஸ் ஸ்டாண்ட்லேயே இறக்கி விட்டு போயிருக்கான். இது யார் இது பஸ் ஸ்டாண்டில் உட்காந்து இருக்கிறது? சரி நம்ம வீட்டு தாய் கிழவி கோச்சிங் அப்படி ஓடிச்சு. ஆ இன்னைக்கு நல்லா உட்காந்துருக்குது காலை காத்தாலே வந்து. ஏம்மா எப்படியோ ஏதோ வந்துச்சே, ரொம்ப சந்தோஷம். நாங்கள் அப்படியே ஊர்லேயே போய் செட்டில் ஆயிடுமோன்னு பார்த்தேன். தாய் கிழவி தான் வீட்டை பார்த்துக்கோ, மாடை பார்த்துக்கோ, பசங்களை பார்த்துக்கோ. நம்ம வேலை வெட்டிக்கு போயிட்டு வந்தால் கூட கொஞ்சம் நிம்மதியாக உட்காந்து வந்தோன்னே உட்காரலாம். ஆ பாட்டு ஊரில் போய் உட்காந்துச்சு நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த பசங்க பண்ண அமக்கத்தில் பரவாயில்ல வந்துட்டு இருக்குதே. தாய்க்கிழவி பார்த்த பிறகு தான் கொஞ்சம் தெம்பே வந்துருக்குது நமக்கு. எல்லாரும் இந்த பக்கம் தான் போகிறாங்க தவிர இந்த பக்கம் வர மாட்டேங்கிறாங்களே. எல்லாம் காலையில் வேலைக்கு அதுக்கு இதுக்குன்னு இந்த பக்கம் தான் போகிறாங்க. சாயங்காலம் தான் திரும்பி இந்த பக்கம் வீட்டுக்கு போவாங்க. சரி நம்மளே பொறுமையாக போய் எடுத்து நடக்கலாம். அத்தை யார் அது நம்மள அத்தனை கூப்பிடுறது? ராதிகாவா? எங்கடி போயிட்டு வர காலையில் இந்த பக்கம்? பசங்களை ஸ்கூல்ல எடுத்து விட்டுட்டு வரேன் அத்தை. ஏன் வீட்டுக்கு வந்தானே இந்த மாதிரி விட்டு வருவேன், நீ எங்கே போயிட்டு வர? அவருக்கு இன்னைக்கு காலையில கொஞ்சம் வேலை இருக்குது அத்தை. இந்த வீடுக்கு பெயிண்ட் அடிச்சிருந்தால ஒரு வீட்டு கான்ட்ராக்ட் அத்தை. ஆ அந்த பெயிண்ட் அடிக்கிற வேலை முடிஞ்சிச்சு. இன்னைக்கு கிரக பிரவேசம் வச்சாங்க. அதனால காலையில சீக்கிரமா போயிட்டாரு, அங்கே வேலையா இருக்கிறாரு. அதனால என்ன திரும்ப ஸ்கூல்ல விட சொன்னாரு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க என்ன ஊருக்கு போனீங்க திடீர்னு வந்து உட்காந்துக்கிறீங்க? என் வீட்டுக்கு வழி வந்து போச்சு என்ன பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துருக்கீங்க? நீங்க கோச்சிங் போயிட்டீங்க வரமாட்டீங்க, இனிமேல் அங்கேயே ஊர்லேயே வந்துருவீங்கன்னு பார்த்தா பார்த்தா காலங்காத்தால வந்து உட்காந்துக்கிறீங்க. ஆமா நான் தான் கோச்சினே போயிட்டேன். வீட்டை சொல்லிட்டு போனேன் நான் கோச்சிங் போறேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு. அப்போ நீங்க கோச்சிங் போலியா? இந்த பசங்க பண்ண அமக்கத்துல தான் எங்ககிட்ட கோச்சிங் போயிட்டீங்களோ அப்படின்னு நினைச்சேன் நானு. ஆமா நான் புள்ள குட்டிலாம் வளர்த்தது எது, அந்த பசங்க என்ன அமக்கலம் பண்ணாம தான் இருந்ததுங்களா? ஆமா உன் பசங்க அமக்கலம் பண்ணுறதுல தான் நான் கோச்சிங் போயிடுவேன். குழந்தைங்கன்னா அப்படி தான் இருக்கும், அதுக்காக கோச்சிங் போயிடுவாங்களா? கோச்சிங் போகலன்னா அப்போ எதுக்கு போனீங்க ஊருக்கு நீங்க? என்னையா முதியோர் பென்ஷன் வந்துருக்குதுன்னு ஃபோன் பண்ணாரு டே போஸ்ட்மேனு. அது போய் வாங்கிக்கினேன். அப்படியே ரேஷனில் அந்த இலவச வேஷ்டி புடவெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ என் கார்டு அங்கே தானே இருக்குது, அதான் பச்சரிசி சக்கரெல்லாம் போட்டாங்களா அதெல்லாம் வாங்கின்னு வரலாம் சொல்லிட்டு நான் போனேன் நான். ஓஹோ அதுக்கு தான் போனீங்களா? ஏத்த ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகக்கூடாது, இந்த மாதிரி முதியோர் பென்ஷன் வாங்குறதுக்கு தான் போகிறேன், அப்படி ரேஷனில் பொருள் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட என் கோச்சிங் போயிட்டீங்களா, உங்களை போய் சமாதானம் பண்ணி கூட்டின்னு வரணுமே, எப்படி கூட்டின்னு வர போகிறோம் அப்படி சொல்லிட்டு நான் வந்து கவலைப்பட்டேன் என்ன தெரியுமா? நீ அதுக்கு கவலைப்பட்டிருக்க மாட்டேடியே. இந்த பசங்களை பார்த்துக்கணும், மாடை பார்த்துக்கணும், நம்ம வேற வேலைக்கு போயிட்டோம், வீட்டை யார் பார்த்துக்கிறது, ஆள் இருந்தால் கூட பார்த்துப்பாங்க அப்படின்னு தான் நீ கவலைப்பட்டிருப்ப. சொல்ல உண்மையை சொல்லு.
அதுவும் ஒரு வகையில் உண்மைதான் அத்தை. வீட்டில் ஒரு பெரியவங்க இருந்தாலே ஒரு தெம்பு தானே, அது ஒரு தைரியம் தானே. நீங்கள் பண்ண ஊருக்கு போயிட்டீங்கன்னா எவ்வளோ கவலைப்பட்டு தெரியுமா? சும்மாவே நடிக்காதடி. தாய் கேள்வி கண்டுபிடிச்சிட்டியம்மா. சரி வீட்டுக்கு போகாம எதுக்கு இங்கே உட்காந்துருக்கீங்க? பஸ் ஸ்டாண்ட்லையா? வீட்டுக்கு வழி வந்து போச்சேன்னா? இந்தியா ஒரு கிலோ சக்கரை ஒரு கிலோ அரிசி கொடுத்தாங்கடியா. அந்த வேஸ்ட்டும் புடவே இருக்குது. இதை தூக்கி என்னால் நடக்க முடியல, கையா வலிக்குது. அந்த யாருன்னா வருவாங்க, அவங்க கிட்ட பையன் குத்துட்டு அவங்க கூட நடந்து போகலாம் சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். ஒருத்தரையும் அந்த பக்கம் வரல, எல்லாம் அந்த பக்கம் போயிருக்காங்க. அதுக்கு தான் கடவுள் என்ன அமைச்சிருக்காரு. கொடுங்க. பரவாயில்லையாத்த, பச்சரிசி நல்லா சூப்பராக வெள்ளையா போட்டிருக்காங்களே. ஆமாண்டி புது அரிசி நல்லா தாண்டி இருக்குது. அதை பொங்கல் கிங்கல் பண்ணலாம் சொல்லிட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். புடவை கூட கலர் சூப்பராக இருக்குது அத்தை, மாம்பழம் கலரில். ஆமாண்டி உனக்கு கட்டினா வச்சு நல்லா சூப்பராக இருக்கும். ஆமாம் ஆமாம், அது கட்டின மாதிரி நல்லா தான் இருக்கும். ஒரு பச்சை கலர் மாதிரி கொடுத்தான், வருஷம் வருஷம் அந்த கலர் தான் கொடுக்குறான். அதான் பார்த்தேன், அதில் மஞ்சள் மஞ்சள் கலர் மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. எனக்கு அந்த புடவை தான் வேணும்னு சொல்லிட்டு சண்டை போட்டு வாங்கிட்டு வந்தேன். ஏன் நீ கட்டி பல்ல அந்த புடவை, அதான் சண்டை போட்டு வாங்கிட்டு வந்தேன். ம் மாம்பழ கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி வாங்க அத்தை, உங்களை வீட்டில் விட்டுட்டு நான் அப்படியே நூறு நாள் வேலைக்கு போகணும். எங்கள் அக்கா சாப்பாடு எத்தனை சொல்லியிருக்கேன், நான் அப்படியே வேற போகணும், டைம் ஆச்சு வாங்க. ஏண்டி வேலைக்கு டைம் ஆச்சுன்னா நீ போடி, நான் பொறுமையாக இருந்து போய்க்கிறேன். இருக்கட்டும் அத்தை, நான் ஒரு பாதி ரூபா இட்டுன்னு போகிறேன். திருமணம் வரைக்கும் தானே, அங்கேருந்து போயிட்டீங்களா நீங்கள்? சரி வா, சீக்கிரம் போகலாம். முன்னாடியே இதெல்லாம் சொல்ல மாட்டேன், உட்காந்து இவ்வளோ நேரம் வீண் கதை பேசியிருந்தா. இது வீண் கதை பேசியிருந்தேனா? வாங்க போலாம். என்னைய வீட்டை சாதனம் வச்சு வச்சிருக்கியா இல்லை போய் தான் வடிக்கணுமா? அத்தை எங்கள் அக்காவை சேர்த்து வடிக்க சொல்லிட்டேன், வடிச்சு வச்சுக்குது. ஆ நீங்கள் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. காலை இட்லி சாப்பிட்டேன் கடையில், மதியத்துக்கு மட்டும் தான் சாப்பாடு வேணும். கடையில் சாப்பிட்டீங்களா? சரி சரி வாங்க. சுட சுட இட்லி போட்டிருந்தாங்க நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டில். இட்லி வடகறி ஒரு ரெண்டு வடை நல்லா சுட சுட சாப்பிட்டு வந்தேன். ரெண்டு வடை கூட வாங்கி வச்சிருக்கேன் உனக்கு தான். பேக்கில் இருக்கு பாரு, எடுத்துக்கோ. எனக்கு வடை வாங்கி வந்துருக்கீங்களா? வாங்க வாங்க சாப்பிட்டுனே போகலாம். மசால் வடையா மெது வடையாத்த? மசாலா வடை தாண்டி வாங்கினேன், அது நல்லா சூடாக போட்டுருந்தாங்க. என் அத்தைக்கு என் மேலே எவ்வளோ பாசம் பார்த்தியா? ஏண்டி நீ நல்லா சாப்பிடுன்னு எனக்கு தெரியாதா? நீ எனக்கு பொண்ணு மாதிரி தானடியே. தாய் என்ற ஒரு தெய்வம் வீட்டோடு இருக்கு, இனி தனி தனியா கோவில் குளம் அலைவதுவும் எதுக்கு? அம்மாவின் பாதத்தில் கற்பூரம் கொடுத்து நீ ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நடத்து. ஐயோ கற்பூரம் கொளுத்தி என்ன சாமியாக்க போறியா? வேணாண்டி வேணாண்டி. <laughs> வாங்கத்த வாங்கத்த போலாம். என்னைய காலையில குடிக்க தண்ணி வந்ததா குழால? ஆ வந்தது அத்தை, நாலு குடம் தான் வந்தது. அந்த பித்தளை தவளெல்லாம் நல்லா தொலைக்கிட்டு பிடிச்சி வச்சேன். ஆ தொலைக்கிட்டு தான் பிடிச்சி வச்சேன். மாடுக்கு தண்ணி இதெல்லாம் எடுத்துட்டு வந்து ஊற்றி வச்சிருக்கேன், நான் போய் எடுத்துன்னு வருவேன். ஆ அதெல்லாம் காலையில எடுத்து வந்து ஊற்றி வச்சுட்டேன். இப்போ எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டியா? ஆமா அத்தை, வேலை இருக்குன்னு சொன்னாங்களே நூறு நாள் வேலை, அதனால காலையில எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சரி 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 வேகமாக நட, எல்லாரும் போறாங்க பாரு வேலைக்கு. ஆமா அத்தை மணியாச்சு, சீக்கிரமா நடங்க. இந்த பொம்மை அத்தை கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடலாம், எதுவுமே வீட்டில் வைக்கிட்டேன். காலையில இருந்து இவங்க ரெண்டு பேரும் கிச்சன்ல உள்ள பூந்து என்ன பண்ணிருக்காளுங்க, ஏதோ குசு குசுன்னு பேசுறாளுங்க. நம்ம கிட்ட போனோம்னா அமைதியாயிடுறாங்க, என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாளுங்க. என்ன நடக்குது இந்த வீட்டுலன்னு தெரியலையே.
Excuse me
யார் இது?
ஆண்டி, சாந்தி இருக்காங்களா?
யார் இது இந்த பையன்? இங்கே பார்த்த மாதிரி கூட இல்லையே. சாந்தி இருக்கான்னு கேட்குறான். யார் பண்ணி யார்ப்பா வேணும் உனக்கு?
நான் வந்து சாந்தியோட கிளாஸ்மேட் ஆண்டி, சாந்தியை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சாந்தி இருக்காங்களா?
ஆ இருக்காப்பா இருக்காப்பா, கூட படிக்கிற பையனா? அந்த கூப்பிட்றேன்ப்பா. பரிசு ரிசல்ட் எனக்கு வருதே.
இன்னும் ஒரு வாரத்தில் வந்துடும் ஆண்டி.
சரிப்பா, இன்னும் ஒரு வாரத்தில் வந்துருமா?
ஆமாங்க ஆண்டி.
இங்கே உக்கா சொல்லலாம் பார்த்தா சோப்பா வெங்காயத்தை போட்டு வச்சிருக்கேன். இவங்க ரெண்டு பேரும் கிச்சனில் புந்து தான் பண்ணுறாங்க தெரியலம்மா. ஏ சாந்தி இங்கே வா.
உள்ளதான் இருக்கிறாளா? நான் வருவேன்னு சொல்லியும் அவள் உள்ளதான் புந்துனுக்கா பற்றியா? எங்கன்னா வராங்களே ஆரத்தி கீரத்தி எடுக்கலாம் அதெல்லாம் எதுவும் கிடையாது. நம்மளும் கொஞ்சம் ஓவராக தான் இது பண்ணுறோம். நம்ம புது மாப்பிள்ளையா நமக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்கு ஏற்கனவே நம்ம வரேன்னு சொன்னதுலேருந்து பயந்து கிடப்பா அவளை. வராத வராதுன்னு சொன்னால் மீறி நம்ம வந்துட்டோம். திட்ட போகிறாளான்னு தெரியல.
உனக்கு எந்த ஊருப்பா?
ஆண்டி நான் வந்து பக்கத்து ஊர் தான் ஆண்டி.
ஆண்டி எப்படி தெரியும் உனக்கு?
சின்ன வயசு எல்கேஜி யூகேஜிலாம் சாந்தி நானெல்லாம் ஒரே ஸ்கூலில் தான் படித்தோம். அதுக்கப்புறமா காலேஜ் வரும் வந்து சேர்ந்த பார்த்தீங்களா, மூணு வருஷம் காலேஜ் கூட நான் ஒன்றா தான் படித்தேன். அதுக்கப்புறமா ரெண்டு வருஷம் படிச்சேன்ல, அப்பயும் நான் அவ கூட தான் படித்தேன்.
ஓஹோ, ரொம்ப நாளாக படிக்கிறீங்களா? ஆம்பளை பசங்க கூடலாம் பேசக்கூடாதுன்னா அஞ்சு வருஷமா இவன் கூட பேசிட்டு தான் இருந்திருக்கா. காலேஜில் சேர்க்கும் போதே பொம்பளை பசங்க மட்டும் படிக்கிற காலேஜில் சேருடான்னு அவன்கிட்ட ஆயிரம் வாட்டி சொன்னேன். என் பிள்ளைகிட்ட சொல்கிற பற்றி கேட்டானா, ஆ ஆம்பளை பசங்க பொம்பளை பசங்க எல்லாம் ஒன்றா படிக்கிற காலேஜில் சேர்த்து விட்டு வச்சிருக்கான். நான் கேட்டது கூட பொம்பளை பசங்க படிக்கிற காலேஜில் சேர்த்து விட்டு வச்சிருக்கான்னு சொன்னான். ஆ ஆம்பளை பசங்க பொம்பளை பசங்க எல்லாம் ஒன்றா தான் படிச்சிருக்காங்க போல இருக்குது. கூட படிச்ச பையன் வந்து நிற்கிறான் போய் வீட்டாண்ட. பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். என்னம்மா கத்தின்னு இருக்கீங்க? இது யார் அடி அது உன்னை தேடி வந்திருக்கான்? வந்துட்டானா? எரும மாடை வராத வராதுன்னு சொன்னா வந்து நிற்கிறானே. இந்த அம்மாக்கு நம்ம என்ன பதில் சொல்லுவேன்? எதுக்கு இவன் வந்திருக்கான்னு தெரியலையே.
கோடி எந்தன் உயிர் தேடி வந்ததே, ஓ லட்சம் பல லட்சம் பூக்கள் ஒன்றாக பூத்ததே.
என்னடி நான் கேட்டுனே இருக்கேன், கம்முன்னு நின்னு இருக்கேன். அம்மா என் கூட படிச்ச பையன்மா, அதான் எதுக்கு வந்திருக்கான்னு கேட்டேன். அதான் எனக்கும் தெரியல. என்னடி
யார் இது? இந்த பையன் வந்துட்டானா?
அண்ணே?
ஆ புரியுது புரியுது.
இவன் எங்க போயிட்டு வரா? இவன் வீட்டுக்குள்ள இல்லையா? எப்போ வெளியில போறா, எப்போ வீட்டுக்குள்ள வர ஒன்றும் தெரிய மாட்டேது. மின்னல் மாதிரி போறா, மின்னல் மாதிரி வர.
தம்பி வந்துட்டீங்களா? வாங்க வாங்க உட்காருங்க வாங்க. யார் இந்த அக்கா? இவங்கள தான் நம்மளை வாங்கன்னு கூப்பிட்டாங்களே. சாந்தி பேய் மாதிரி அஞ்சு மணி நின்று இருக்கான். வெங்காயத்தெல்லாம் சோபா மேலே தான் உரிச்சு வைப்பாங்களா? ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க? உட்கார இடத்துல இந்த வெங்காயத்தை எடுத்து உள்ள வையே.
ஆ அதை எடுத்து பாத்து நீ.
அத்தை கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. ம் தம்பி உங்களுக்கு உட்காரத்துக்கு ரெடி பண்ணியாச்சு, போய் உட்காருங்க போங்க. இருக்கட்டும் பரவாயில்லக்கா, நிற்கிறேன். ஐயோ வீட்டுக்கு வந்தவங்களை நிற்க வச்சு பேசினா என்ன ஆகிறது? நீங்கள் என்ன சாதாரண ஆளா? டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் வச்சுருக்கீங்க, மளிகை கடைலாம் எப்படி போகுது? ஒரு மளிகை பெரிய மளிகை கடையோட ஓனர் வந்து நிற்கலாமா இந்த மாதிரி? உட்காருங்க உட்காருங்க வாங்க. சாந்தி எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கா போல இருக்கேன். ஐயோ இந்த ஆண்டி வேற என்ன பார்த்து முறைக்கிறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே. முறைக்கிற மாதிரி தான் இருக்குது. நீ எதுக்கு அங்கே பார்த்து உட்காரு.
யார் என்ன ஏதுன்னு தெரியாமே வீட்டில் உட்கார வச்சு பேசினாக்கா அப்புறம் இந்த எரும மாடு அது என் பக்கத்தில் உட்காந்து உட்கார வச்சிருக்கா. அவ சின்னவங்க பெரியவங்க மரியாதை இல்லாமல் அவனை வந்து உட்காந்துருக்கான். இந்த காலத்து பிள்ளைங்களுக்குலாம் எங்கன்னா மரியாதை தெரியுதா?
அப்புறம்ப்பா அப்பா அம்மாலாம் எப்படி இருக்காங்க? ஆ எல்லாம் நல்லா இருக்காங்கக்கா. என்ன சாப்பிட்ற? பிரியாணி, சிக்கன், மட்டன், ம் ஃபிஷ் ஃப்ரை என்ன வேணும் சொல்ல, டக்கு டக்குன்னு ரெடி பண்ணுறான்.
நம்மள ஒரு நாள்னா இந்த மாதிரி கேட்டிருப்பாள? எவனே கூட்டம் வந்து உட்கார வச்சு சிக்கன் வேணுமா மட்டன் வேணுமா மீன் வேணுமா கேட்டுனாக்கால இதுக்கெல்லாம் கிறுக்கு கிறுக்கு பிடிச்சி போச்சா?
இல்லைக்கா எதுவும் வேண்டாம். நம்ம வீட்டுக்கு வந்துட்டு எதுவுமே சாப்பிடாம போனால் நல்லா இருக்குமா? ஆ சொல்ல, நாளை பின்ன உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வந்தோன்னா எங்களை நீங்கள் கவனிக்க மாட்டீங்களா? ஆ சிக்கனு மட்டனு ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் செஞ்சு போட மாட்டீங்க? ம் கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாம் நல்லா கவனிப்பேன். ஆ அப்போ நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன், உங்களை நாங்கள் கவனிக்க தேவையில்லையா? அதான் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க, சிக்கன்லாம் வாங்கி போயிட்டு அப்புறம் வஞ்சரம் மீன்லாம் வேறு வாங்க வேண்டியது இருக்குது.
ஏண்டி இப்போ எதுக்குடி அதெல்லாம்?
ஜோ வீட்டுக்கு வந்தவங்களுக்கு விருந்து வைக்க தேவையில்லையா? பெரிய காப்பி கொடுத்து அனுப்புவீங்க. அக்கா அதெல்லாம் எதுவும் வேணாக்கா, நான் இப்போ உடனே கிளம்பிடுவேன். ஒரு வேலை விஷயமா இங்கே வந்தேன், அதான் சாந்தியை பார்த்துட்டு போகலாம் அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். இவ்வளோ தூரம் வந்துட்டு கூட படிச்சு பொண்ணு பார்க்காம போனேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு விருதுலாம் எதுவும் வேணாம்.
ம் கேட்டு எதுவுமே வேணாம், காஃபி மட்டும் கொடுத்து அனுப்புங்க.
இந்த பையன் சாக்கு வச்சு இன்னைக்கு நல்ல ஒரு விருந்து சாப்பாடு நம்ம சாப்பிடலான்னு பார்த்தா வேணாம் சொல்லிட்டானே இவன். நம்ம தலையில இன்னைக்கு காரக்குழம்பும் அந்த கோஸ் பொரியல் தான் எழுதி வச்சிருக்கோம். நம்ம ராஜதந்திரங்கள் எல்லாம் வீணாக போச்சு.
இப்போ எங்கள் வீட்டு காப்பி ரொம்ப மோசமாக தான் இருக்கும். குடிக்கணுமா குடிக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்து சொல்லு. அக்கா எதுவாக இருந்தாலும் பரவாயில்லக்கா, சுடு தண்ணி கொடுத்தா கூட பரவாயில்ல, குடிச்சிருவேன். எங்கள் வீட்டுக்கு தகுந்த மாப்பிள்ளை தான் நீ. சரி அப்போ இருங்க சாந்தி, கொஞ்சம் சுத்தண்ணி எடுத்துனாமா.
ஆ இதை வரேங்க நீ.
ஐயோ அவங்களே காஃபி கேட்டாங்க, சுத்தண்ணி கொடுத்தா கூட குடிப்பேன்னு சொன்னதுனால சுத்தண்ணி எடுத்துனா சொல்கிறாங்களே.
என்னங்க நீ?
ம் இந்தாப்பா வாங்கிக்கோ. என் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு சுத்தண்ணி தான் கொடுப்பீங்களா?
எருமை அவங்க சும்மா கிண்டல் பண்ணுறாங்க எருமை. அது சுத்தம் இல்லை, காஃபி தான் குடி.
எப்பா சுத்தண்ணி யார்கிட்ட போகுது? மடமடன்னு குடி. என்ன தம்பி வெக்கமா? அஜய் அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை.
காஃபி இவ்வளோ சீக்கிரத்தில் போட்டாங்களா? நம்ம கிட்ட அரை மணி நேரம் கழிச்சு தான் வரோம்.
எப்பா எவ்வளோ நேரம் தான் குடிச்சே உட்காந்துப்பா. அந்த காஃபி வேறு சூடாக இருக்கும்போதே குடிக்க முடியாது. ஆ என்ன ஆறி போச்சுன்னா வாயில் வைக்க முடியாது. பல்லில் படமா மடமடன்னு குடிச்சிட்டு அந்த கப்பை கொடுப்பா. எப்படி
அண்ணி நான் போடுற காஃபி எவ்வளோ மோசமாவா இருக்கு?
என்ன அளவுக்கு போடலனாலும் ஆ கொஞ்சம் சுமாராக தான் போடுறேன்.
அண்ணி வேற.
ம் காஃபி நல்லா தான் இருக்குது. ம் காஃபி நல்லா தான் இருக்கான். பேசி முடிச்சிடலாமா?
அண்ணி நீங்கள் வேற சும்மா இருங்க அண்ணி.
ஏன்னா யாரு தானாக வந்து மாட்டும் போது நம்ம தான் யூஸ் பண்ணிக்கணும். பையன் பார்க்க சூப்பராக இருக்கான், உனக்கு மேட்சாக இருக்கும். ஆ ஸோ அந்த மாதிரி கடை வேறு வச்சுருக்காங்க டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு. எப்படி இருந்தாலும் அவங்க அப்பா வந்து வீட்டில் உட்கார வச்சுட்டு இவன் தான் பார்த்துக்க போகிறான் கடையை. இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும்? சொந்தமாக வீடுலாம் இருக்குது போல இருக்குது, கார்லாம் வச்சுருக்காங்க. நம்மளாம் தேடி கண்டுபிடிச்சா கூட இந்த மாதிரிலாம் கிடைக்காதுடி.
அண்ணி நீங்கள் வேற சும்மா இருங்க அண்ணி, அவனை முதல்ல அனுப்பிச்சு விடுங்க அண்ணி.
இவன் என்ன அப்படி சொல்கிறா? தம்பி உனக்கு ஓகேவாப்பா? ஆ எனக்கு ஓகே தாக்கா.
இங்கே என்ன நடக்குது, என்ன பேசுறீங்க, ஒன்றும் புரியல எனக்கு.
சரிங்கக்கா நான் கிளம்புறேன். என்னப்பா வந்த உடனே கிளம்புறேன்ற? இங்கே பக்கத்து தெருவில் வந்து என் கூட படித்த பையனோட வீடு கிரக ப்ரோஸ் இன்னைக்கு அவன் கூப்பிட்டு இருந்தான், அதுக்கு தான் வந்தேன். சரி பக்கத்துலேயே அப்படியே சாந்தி வீடு இருக்குல்ல, அதை பார்த்துட்டு போகலாம் சாந்தியை அப்படி சொல்லிட்டு வந்தேன். ஆமாம் ஆமாம், கோகிலா வீட்டு கிரக ப்ரோசன் தான் இன்னைக்கு. அவங்க பையன் அவன் கூட தான் படிச்சானப்பா. ஆமாக்கா நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் படித்தோம்.
ஆமாம் கோகில கேட்க ப்ரோசஸ் சொல்லிட்டு போனால மரத்தே போயிட்டுன்னு. அச்சோ சண்டை போட போறான் நம்மக்கிட்ட. அப்புறமா போயிட்டு மொழி கசாத்து கொடுத்துட்டு வந்தோம்.
சாந்தி அடுத்த வாரம் நம்மளுக்கு வந்து ரிசல்ட் வருது. ரிசல்ட் வந்தோடனே மார்க் ஷீட்லாம் வாங்கிறதுக்கு வருவில்ல?
ஆமாம் இது மாதிரி வருவேன்.
ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிட்டியா?
இல்லை அண்ணன் கிட்ட சொல்லியிருக்கேன், எனக்கு புக் பண்ணி தரேன் சொல்லியிருக்காங்க.
வேணா நானே புக் பண்ணிடுறேன். நானும் தான் புக் பண்ண போகிறேன் இன்னைக்கு.
இல்லை வேணாம் வேணாம், எங்கள் அண்ணனே புக் பண்ணி தந்துடுவாங்க.
சரி அப்போ நான் கிளம்புறேன். ம் கப்பை இப்படி கொடுப்பா. இந்த தாய் கழுவி எங்கன்னா எழுந்து கிழுந்து போதா பாரு. ஆ யார் கோ கோகிலா வீட்டு வீடு கிரக பிரசம் சொன்னாங்க, அங்கேயாவது ஓடி போதா பாரு. ஏதாவது பேச வைக்கலாம், எதனா கேட்டு தெரிஞ்சிக்கலாம். பார்த்தா விட மாட்டேங்குது, உட்காந்து நிற்க இங்கேயே குத்துக்கல் மாதிரி. ஆண்டி நான் கிளம்புறேன் ஆண்டி.
ஆ சரிப்பா சரிப்பா, பார்த்து போயிட்டா.
வரேன்க்கா, வரேன் சாந்தி. ம் சரிப்பா பார்த்து போயிட்டோம்.
ஆ சரி விமல்.
பையன் வந்து நல்லா தங்கமான பையனாக தான் இருக்கிறான். நம்ம சாந்தி போட்ட காப்பி சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்கானா, இவன் தான் நம்ம வீட்டுக்கு வச்சானிமே.
அண்ணி நீங்கள் வேறு சும்மா இருங்க அண்ணி.
நான் முடிவு பண்ணிட்டேன்.
ஐயோ எனக்கு வெக்கமாக இருக்கு.
பைக்கு நல்லா புது பைக்காக தான் இருக்குது. நம்ம வாங்கி கொடு கொடுக்க வேண்டிய வேலை கிடையாது. நகை ரெண்டு மட்டும் போட்டால் போதும், சாமான் சீட்டு வாங்கி கொடுத்தா போதும். இல்லைன்னா பைக்கு ரெண்டு லட்சத்துக்கிட்ட வந்துருமே. ரெண்டு லட்ச ரூபாய் நமக்கு மிச்சம் தான்.
நம்ம இவனும் தம்பி வந்த மாதிரி எட்டி பார்த்து நின்று இருக்கா. ஏண்டியா போய் வேலையை போய் பாடி, அவங்க போயிட்டாங்களே.
நம்ம கொஞ்ச நேரம் நிம்மதியாக அந்த தாய்களுக்கு பிடிக்காதே. அத்தை இப்போ வந்து அந்த பையனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என் பையன் வரட்டும்னு நினைக்கிறேன்.
நம்ம நினைக்கிறது தான் தாய் கிழவி நினைக்கிறது போல. ம் ம் பேசி முடிச்சிடலாமா இன்னைக்கே?
ஆமா, பேசி தான் முடிக்க போகிறேன். ஆ பொம்பளை பசங்க மட்டும் படிக்கிற காலேஜில் சேர்த்து விட சொன்னா ஆம்பளை பசங்க பொம்பளை பசங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கிற காலேஜில் என் புள்ள சேர்த்து வச்சுக்கிறான் அவளை. ஆ வரட்டும் இன்னைக்கு. அவனுக்கு இன்னைக்கு இருக்குது பாரு அவனுக்கு. என்னடான்னா ஒரு பையன் தேடி வந்திருக்கான் வீட்டுக்கு.
அத்தை நீங்கள் எந்த காலத்தில் அத்தை இருக்கிறீங்க? ஆ இப்போ வந்து ஆம்பளை பசங்க பொம்பளை பசங்க சேர்ந்து படிக்கிற காலேஜ் தான் நல்ல காலேஜாக இருக்குது. பொம்பளை பசங்களை அவங்க நம்மளோட பத்திரமா பார்த்துக்கிறானுங்க கூட படிக்கிற பசங்க. தப்பெல்லாம் பேசாதீங்க அத்தை, அந்த காலத்து மாதிரி இருக்காதீங்க.
நான் அவளை ஆம்பளை பசங்க கிட்ட பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஆ இன்னைக்கு என்னடா ஒரு பையன் வீடு தேடி வந்தா என் ஃப்ரெண்டு அவ பார்த்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கான். இன்னைக்கு இருக்கு பாரு அவளுக்கு அடியே.
ஐயோ அவன் வந்ததுக்கு பேசுனதுக்கு இந்த ஆட்டம் ஆடுதே கூட படித்த பையன் சொன்னதுக்கு இன்னும் அந்த பையனை தான் இந்த கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம், லவ் பண்ணுறாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொன்னால் நம்மளை வீட்டை விட்டு துரத்திடும் போல இருக்குது இந்த கேள்வியே. மெதுவாக தான் இதை ஹேண்டில் பண்ணணும். முதல்ல நம்ம வீட்டுக்காரர் வரட்டும், அவர்கிட்ட சொல்லி ஆ அவர் மூலயமா தான் கேள்விக்கிட்ட பேச வைக்கணும். நம்மளா பேசுனா நம்ம மேலே இருக்க கடுப்பில் வேணாம்னு சொல்லிடும்.
என்னடி ஒரு திருட்டு மொழி முழிச்சு நின்று இருக்க?
அது ஒன்றும் இல்லை அத்தை,
போ போ சமையல் வேலையை போய் கவனி போய்.
சமையல் வேலையெல்லாம் பொறுமையாக செஞ்சுக்குங்க. அங்கே நூறு நாள் வேலை இருக்குது, நான் அது கிளம்புறேன்.
இன்னைக்கு வேலை இருக்குன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. நீ பாட்டுன்னு கிளம்புறேன்ற இருக்கிற வேலை யார் செய்யறதா?
அப்படின்னா வேலை இருக்குது வீட்டில், ரெண்டு சாமான் இருக்குது, ரெண்டு துணி இருக்குது, அதானே? ஆ செய்யுங்க, ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கீங்களா, செய்யுங்க.
ஓ, உனக்கு வேலை செய்யறதுக்கு தான் என் பொண்ணு வந்திருக்கிறாளா?
எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு இன்னொரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அங்கே வேலை செய்ய தானே வைக்க போகிறீங்க. ஆ அது இங்கேயே செஞ்சுட்டு போட்டோம், கற்றுன்னு போட்டோம் வேலைலாம். உங்களை மாதிரி அங்கே ஒரு மாமியார் உட்காந்துன்னு இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யுந்தேன்னா அவ்வளோ சொல்ல போகுது. என்னமோ மகாராணி மாதிரி வீட்டில் உட்கார வச்சுக்கிற மாதிரி பேசுவீங்க.
வாய் உனக்கு ரொம்ப அதிகமாகி போச்சுடியே.
அதுக்கெல்லாம் காரணம் யார்? நீங்கள் தானே. கல்யாணம் பண்ணி வரும்போது வாயில் அதை பூச்சியாக தானே இருந்தேன். நான் டெய்லியும் உங்கள் கிட்ட கத்தி கத்தியே எனக்கு வாய் அதிகமாக போச்சு.
ஆமா ஆமா, அது நம்ம நேற்று தான் கல்யாணம் பண்ணி வரும்போது வாயில அந்த பூச்சி மாதிரி தான் இருந்த. நீ சேர பத்தியா அந்த கூட்டத்துக்கிட்ட இருந்தா வாயத்துக்கு நல்லா கத்துன்னு வந்திருக்கிற.
இப்போ எதுக்கு அவங்கள இழுக்கிறீங்க? அவங்க வந்து எனக்கு நல்லது கெட்டதாக சொல்லித்தராங்க, புரிஞ்சுதுங்களா? அவங்க எனக்கு ஒன்றும் வாயாகிறதுக்கெல்லாம் சொல்லித்தரல.
என்னடி நல்லது கிட்ட சொல்லி கொடுத்தாங்க? மாமியார் கிட்ட எப்படி எதிர்த்து எதிர்த்து பேசுறேன், எப்படி வீடு அடங்காம சுத்தி நடக்குது, இதை சொல்லி கொடுத்துருக்காங்க.
அத்தை உங்களை பார்த்தா எனக்கு சிரிப்பாக வருது அத்தை.
வரண்டியே வரும், சிரிப்பு வரும்.
நீங்களும் என்கிட்ட சண்டை போடணும்னு சொல்லிட்டு எவ்வளோ ட்ரை பண்ணுறீங்க. ம் உங்களுக்குலாம் அதெல்லாம் செட்டே ஆகாது.
நான் கத்துறதெல்லாம் உனக்கு விளையாட்டா தெரியுது போல இருக்கு.
ஆமாம் அத்தை, நீங்கள் திட்டினா மட்டும் எனக்கு கோவமே வர மாட்டேங்குது. நானும் நீங்கள் நல்லா திட்டுவீங்க, கோவப்பட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு அஞ்சு நாளாவது இருந்துட்டு வரலாம் பார்க்குறேன். ஆஹா அதுக்கான வாய்ப்பே கிடைக்க மாட்டேது. இன்னும் நல்லா ட்ரைனிங் எடுங்க. சரி எனக்கு மணியாவது, இந்த காப்பி எடுத்து காப்பி எடுத்து உள்ளே வச்சுட்டு போய் சாப்பிடுங்க.
இப்போ நீ எங்க ஓடி இருக்க?
அதான் சொன்னேனே நூறு நாள் வேலை இருக்குதுண்ணே, வேலைக்கு போகிறேன்.
இப்போ நீ வேலைக்கு போறேன்னு இப்போ இங்க யார் அழுதாங்க நீ போய் நிக்க? இப்போ நீ போய் சம்பாதிச்சு எடுத்து வந்து கொடுக்குறது தான் இப்போ குடும்பம் நடக்குதாங்க?
வீட்டில் இருந்தால் சும்மா இருக்கேன்னு சொல்கிறீங்க, வேலைக்கு போனால் எதுக்கு வேலைக்கு போகிறேன், நீ கொடுக்குற காசில் தான் இங்கே குடும்பம் நடக்குதான்னு சொல்கிறீங்க. இப்போ என்ன தான் அத்தை பண்ண சொல்கிறீங்க?
என் வீட்டில் இருக்கிற வேலையை பாருண்டி.
அத்தை அவங்க கொடுக்குற காசுக்காக நான் போகிறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. வீட்டில் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒன்று சொல்ல நான் ஒன்று சொல்ல, ரெண்டு பேருக்குமே தலைவலி தான், ஓகேவா? அதனால தான் கொஞ்ச நேரம் கண் மறைவாக உங்கள் கண் மறைவாக எங்கன்னா தூரமாக போயிட்டு என் ஃப்ரெண்டும் கூட பேசிட்டு வரலாம்னு சொல்லிட்டு போகிறேன். நீங்கள் வந்து தப்பாக நான் வேலைக்கு தான் போகிறேன்லாம் நினச்சிக்காதீங்க.
ரொம்ப கொழுப்பத்து தான் அலையுதுன்னு நினைக்கிறேன் உடம்பு.
ஆமாம் உங்கள் மூஞ்சி எவ்வளோ நேரம் பார்த்து இருப்பேன் நான். சரி அத்தை, மீதி அதெல்லாம் சாயங்காலமாக வந்து பேசிக்கலாம். ஆ சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. சாந்தி போயிட்டு வரேன்.
இவன் நல்லவளா கெட்டவளா ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு நல்லவளா இருக்கா, ஒரு நாளைக்கு வில்லியா இருக்கா. ஆ இவளை எப்பதான் நான் புரிஞ்சுக்க போறேன்னு தெரியலையே. காப்பி குடிச்ச கப்பை எங்க வச்சு போயிருக்கிறாப்ப? சாந்தி எங்க வா. ஐயோ அம்மா கூப்பிட்றாங்களே, எது கூப்பிட்றாங்கன்னு தெரியலையே, பயமா இருக்கே.